வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தோழிகளுக்கு எவ்வளவு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி இருக்காது. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பையே வந்து சின்னதாக இருக்குது, வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. அப்படி இல்லாட்டி சிலருக்கு கருப்பை வாய் மட்டும் வளர்ச்சி இல்லை, ஒரு செமன் வந்து ஸ்விம் பண்ணி உள்ளே போகிற அளவுக்கு அந்த கருப்பை வாய் வந்து வழிவிடலை, ரொம்ப குட்டியாக இருக்குது, அந்த வழியே இல்லாத அளவுக்கு ரொம்ப குறுகி போயிருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. இது வந்து சில டாக்டர்ஸ் வந்து கண்டுபிடிச்சி சொல்லிருவாங்க, சிலருக்கு வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தோழிகள் நான் சொல்கிற இந்த ஒரு ரெமிடியை கரெக்டாக மாதவிலக்கான அந்த ப்ளீடிங் ஆகிற நாட்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் மலைவேப்பிலை பற்றி நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். நிறைய தோழிகளுக்கு கமெண்ட்டில் வந்து எனக்கு வந்து Pregnancy பாசிட்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் கூட எடுத்த ரெமிடியாக அந்த மலைவேப்பிலை தான் இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக அதே போல் நமக்கு Pregnancy பாசிட்டிவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு மூலிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா அரச இலை கொழுந்து. அரச இலை கொழுந்து இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அது பார்க்குறதுக்கே ரொம்ப சாஃப்டாக அழகாக இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும். அந்த இலைகளை நீங்கள் வந்து அதை துளிராக வந்து எடுத்துக்கோங்க, ரொம்ப முற்றிய இலைகள் வந்து வேண்டாம். நல்லா அந்த பிங்க் கலரில் இருக்கிற இலையும் ஓரளவுக்கு ஒரு பால் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இலைகளை மட்டும் எடுத்துக்கோங்க. அதற்கு மேலே பச்சையாக இருக்கக்கூடிய இலைகளை எடுக்க வேண்டாம். அந்த இலைகளை எடுத்து நல்லா வந்து பசும்பால் விட்டு நல்லா அம்மியில் அரைக்கிறீங்களோ அல்லது மிக்சியில் அரைக்கிறீங்களோ அரைச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்து அதை வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கனாலும் சரி, அப்படி இல்லாட்டி நீங்கள் எப்போவுமே மலை வேப்பிலை வந்து சாப்பிடுவீங்க இல்லையா, அதே போல் மலை வேப்பிலை மாதிரியே மலை வேப்பிலை உருண்டைகள் மாதிரியே நீங்கள் வந்து அதை உருண்டையாக விழுங்கிட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியோ அல்லது பாலோ குடிச்சிங்கனாலும் செம்ம ரிசல்ட் கொடுக்கும். ஆனால் அரைக்கும் போது கண்டிப்பாக பால் விட்டு தான் அந்த இலையை வந்து அரைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கருமுட்டை சுத்தமாக வளர்ச்சியே இல்லாத பெண்களுக்கும் சரி, அதே போல் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி குறுகிய கருப்பை, குறுகிய கருப்பை வாய் இருக்குது, இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி. இன்னும் சொல்ல போனால் மாதவிலக்கு சமயத்தில் நிறைய பேருக்கு வெர்ஜினல் பெயின் வந்து ஹெவியாக வரும். இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கருப்பை வந்து கீழே இறங்கி வந்துடும், அந்த சர்விக்ஸ் பகுதி வந்து நமக்கு ரொம்ப பெயினாக இருக்கும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க பெண்களுக்கும் சரி, கருப்பை சார்ந்த குழந்தையின்மை சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்து சீக்கிரமே குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க கூடிய ரொம்பவே முக்கியமான ரொம்பவே பவர்ஃபுல்லான ரெமெடி தான் இது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை இலை. நான் ஆல்ரெடி இதுக்காக வந்து ஒரு பதிவு வந்து கொடுத்துருந்தேன். கல்யாண முருங்கை இலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய கருப்பைக்கு ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம்.
அந்த காலத்துலலாம் ஒரு வயதிற்கு வந்த ஒரு பெண் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக கல்யாண முருங்கை இலை இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கருப்பை சார்ந்த எல்லா நோய்களுமே சரி செய்து குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய ரொம்பவே அற்புதமான மூலிகை தான் கல்யாண முருங்கை இலை. ஆல்ரெடி நான் இதுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். இதையும் வந்து அரச இலை எப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அதே போலையும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி முருங்கைக்கீரை நம்ம எப்படி பொரியல் பண்ணுவோமோ அதே போல் இந்த கீரையையும் நல்லா பறித்து வாஷ் பண்ணிவிட்டு நிறைய பூண்டு நிறைய சின்ன வெங்காயம் சேர்த்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நீங்கள் வந்து பொரியலாக இதை வந்து சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டி தோசை மாவில் வந்து அரைச்சி ஊற்றி இதை வந்து எடுத்துக்கலாம். ஆனால் ஆல்ரெடி உங்களுக்கு ரொம்ப ஹீட் பாடியாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் இதை கம்மியாக எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ஜூஸாக எடுத்து குடிக்கிறீங்க அப்படின்னும் பொழுது நிறைய ஹீட் வந்து ஏறிடும். ஆனால் இதை வந்து ஒரு பொரியலாவோ அல்லது தோசை மாவுலையோ நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது எந்த விதமான உடல் உஷ்ணமும் உங்களுக்கு ஏற்படாது. அதே சமயத்தில் குழந்தை பாக்கியமும் சீக்கிரமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த ரெமெடியும் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டுமே வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான மூலிகை, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு கூட பழமொழியே இருக்குது. அரச மரத்தை எந்த அளவுக்கு நம்ம சுற்றி வரோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஆக்சிஜன் கிடைக்கும். சுற்றி வரணும்னு கூட அவசியம் இல்லை. அரச மரம் பக்கத்தில் நம்ம வீடு இருக்குது, தினம் அந்த அரச மர காற்றை வந்து சுவாசிக்கிறோம் அப்படின்னாலே எந்த ஒரு நோயுமே இல்லாமல் நம்ம வந்து வாழலாம். அதனால தான் அந்த காலத்தில் குழந்தை இல்லாத பெண்களை வந்து அரச மரத்தை சுற்றி வர சொன்னாங்க. இன்றைக்கும் அது வந்து நடைமுறையில் தான் இருக்குது. நான் மார்கழி மாதத்தில் விடியற் காலையில் எழுந்து நம்ம அரச மரத்தை சுற்றும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும் சொல்லியிருந்தேன். அதை நிறைய தோழிகள் ஃபாலோ பண்ணி அதில் வந்து சக்ஸஸும் வந்து ஆயிருந்தாங்க. ஸோ அந்த அளவுக்கு அரச மரத்தினுடைய பலன்கள் நமக்கு ரொம்பவே அதிகம். கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெமெடியில் எது உங்களுக்கு தோதுப்படுதோ அதை வந்து செய்துட்டு வாங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 3 மாதங்களாவது தொடர்ச்சியாக செய்யுங்க. ஒரு மாதம் 2 மாதம் மட்டும் செய்துட்டு விட்டுறாதீங்க. 48 நாட்கள் தொடர்ச்சியாக செய்யுங்க. அப்படி இல்லாட்டி 3 மாதங்கள் செய்யுங்க. மாதவிலக்கு சமயத்தில் எடுக்கிறீங்க அப்படின்னா 3 முறை மாதவிலக்கு சமயத்தில் வந்து எடுத்துக்கோங்க. கல்யாண முருங்கையில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக 48 நாட்கள் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையுமே சரியாகி சீக்கிரமே குழந்தை பேர் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.